ஏம்மா வீடே ஒரே அமைதி படையாக இருக்குது.
ஆமாம், இந்நேரம் எழுந்திரிச்சு ஆயா ஆயா அப்படின்ட்டு அப்புறம் போய் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வர, நான் வேலை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கு.
சுகாசு கூட இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆராதனா 5 மணிக்கு 6 மணிக்கு எந்திரிச்சிட்டு நேரம் நாயம் கொளுத்திட்டு இருப்பாங்க அம்மனி திண்ணையில் உட்காந்துட்டு.
என்ன என்ன ஒரு சவுண்டு இப்படி விளையாடிட்டு இருக்கு. இப்போ பாரு, பொக்குன்னு அமைதியாக இருக்குது வீடு.
ம் ம் நேரமே போகாத மாதிரி இருக்குது எனக்கு. இல்லைன்னா டக்கு டக்குன்னு நேரம் போயிரு.
ம்.
ரெஸ்ட் எடுக்கிறக்கே டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ
என்னமோ குளவி கடிச்சு கடிச்சு இது உயிருக்கு ஆபத்துங்கிறாங்க நண்பர்களே.
ம் ம்
அது என்னங்க, என்ன குளவி? நான் எங்கள் ஆட்டை வேற கொண்டு போய் கட்டுற பக்கமெல்லாம் குளவி கடிச்சு போடுது. இது என்ன பெரிய
அந்த மஞ்சள் கலரில் இருக்கும்ல உடம்பு கோடாட்ட, அந்த கொலை அந்த குளவிதான் நேற்று செய்தியில் போட்டது பார்த்தேன்.
ஆமாம், செங்குளவி. செங்குளவி நம்ம வீட்டில் நிறைய கூடு வைக்கி அதை கட்டக்கூடாது, அதை கட்டுன்னு கூட்டம் இடிக்கக்கூடாதும்பாங்க, அங்கே இங்கேம்பாங்க.
கூடு கூடு கட்டி
நாம் அப்படியே வச்சுட்டு இருந்தோம்ல ஒயரில் எத்தா சோட்டு கூடு.
அது பெரிய கூடாக வைக்குமாமா, நிறைய இருக்குமாமா அதில் குளவி. ஒரே டைமில் வந்து எல்லாம் கொட்டுமாமா. ஒன்றை கொன்னுட்டோம்னா அந்த வாசத்துக்கு அதான் அந்த மலந்தேன் பூச்சி மாதிரியே வாமா. அந்த வாசத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்து எச்ச கொட்டுறதுக்கே தான் பார்க்குமாமா. கொட்டின இடத்த தேய்க்கக்கூடாதாமா. விஷம் அப்படியே அந்த கொடுக்குலேருந்து உள்ளே இறங்கிட்டே உடம்பு பூரா பரவி சீக்கிரம் உயிருக்கு பிரச்சனையாயிருமாமா.
என்ன புதுசு புதுசாக இருக்குது, பயமாக இருக்குது.
அந்த கொடுக்கு எடுத்துட்டு சோப் போட்டு தேய்ச்சி நல்லா கழுவிக்கணுமாமா. அது கடிக்கிறதுக்கு வந்து அமைதியாக இருக்கணுமாமா. என்னமோ என்னென்னமோ சொன்னாங்க நேற்று செய்தியில். எனக்கு தலையே சுற்றிடுச்சு. அது
செய்திலையா டிவிலையா?
தந்தி செய்தியில் போட்டிருந்தாங்க. ஒரு அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற வழியிலேயே இறந்துருச்சாமா.
என்ன பயமாக இருக்குது, ஆபத்தாக இருக்குது. என்ன ரொம்ப குளவினாலையெல்லாம் உயிருக்கு ஆபத்தா?
ஐயோ, நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. தலை சுற்றுதெல்லாம் கேட்டோம்னா.
ஆனால் செங்குளவி தண்ணி இருக்கிற பக்கமெல்லாம் வந்து தண்ணி பைப்பெல்லாம் நிறைய ஒட்டி இருக்கு.
அப்புறம் அந்த குட்டிச்சவத்துல இருக்குமாமா. இது என்ன
ஆமாம், குட்டிச்செவுத்துல இருக்கு. நம்ம வீட்லேயே கொண்டு வந்து இவ்வளோ பெரிய கூடு கட்டி இருந்ததுல்ல.
அப்புறம் இந்த மாதிரி மரத்தில், சின்ன மரத்தில் அது என்னென்னமோ சொன்னாங்க. எங்கெங்கேயோ கட்டு அப்படின்னு உஷாராக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டு.
ஆ அப்படின்னு உஷாரா இருங்க நண்பர்களே. செங்குளவிங்களாமா எங்காச்சும் கூடு இருந்தால் பத்திரமா போங்க, அந்த இடத்துல பார்த்து போங்க, பார்த்து வாங்க.
ம் ம்
இது என்ன புது விதமான செய்தியாக இருக்குது, வதந்தியா இல்லை உண்மையா அதுன்னு தெரியலைங்க.
இல்லை, உண்மைதான், உண்மையான செய்தி தான்.
அந்த காலத்துலேருந்தே செங்குளவிகளை நிறைய இருக்கு. எங்கள் வேப்ப மரத்துல தண்ணி பிடிக்கிறோம்ல, அந்த பைப் கிட்டலாம் ஆயாவுக்கு முந்தி தண்ணி பிடிச்சா 5-6 செங்குளவி பறக்கு.
இங்கே டேங்க்கில், இந்த டேங்க்கில் பறந்துட்டே இருக்கும்ல ஊர் பட்டது.
ம் தேன் பூச்சியும் அந்த செங்குளவியும் தண்ணி இப்படி குழியாட்டு நிற்கிறதுல போய் குடிச்சிட்டு இருக்கு.
நம்ம பைப்புலேயே பறக்குது.
பைப்பில் நிறைய ஒட்டி இருந்திருக்கு. நான் அதெல்லாம் நாம் அதை கேர் பண்ணுறதே இல்லை.
ம் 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 ம்
நம்ம பாட்டுக்கு போய் குடத்தை வச்சு பிடிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு இருப்போம்.
அது என்ன எதில் எதில் தான் ஆபத்து வருதுன்னு சொல்கிறாங்களோ தெரியல, பயமாக இருக்குது. அதனால் குழந்தைங்களெல்லாம் சேஃபாக பார்த்துக்குங்க.
சாமி.
வெயில் இந்த வருஷம் ஓவர்.
அப்புறம் பர்த்டே விஷ் பண்ண அனைவருக்கும் நன்றி.
ம் கோடான கோடி நன்றி. அத்தனை பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க.
அப்படி விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் வீட்டு குழந்த மாதிரி நினச்சி அவ்வளோ ஒரு அக்கறையாக விஷ் பண்ணியிருந்தீங்க.
ம்.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து மறுபடியும் நான் ஸ்கூல் தொடங்கிடுச்சுங்க நண்பர்களே. ஆறாவதா இருந்தால் நானும் வரேன் ஐயா, நானும் வரேன் அப்படின்ட்டு வரு.
ம் ம் ம்.
சரி, நான் மணி 8:30 பக்கமாக ஆயிட்டு இருக்குது. நான் இன்னைக்கு கிளம்புறேன்.
ஆட்டுக்கு பாருங்க, தீனே இல்லைங்கிறனால இதை கொண்டு வந்து பிச்சு பிச்சு வச்சுட்டு கிடக்குறா.
ஆமாங்க நண்பர்களே, இந்த
என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, இது இன்னும் இந்த இப்போல்லாம் ரொம்ப குளத்துல தண்ணி வந்ததுலேருந்து எங்களால் ஆடு மாடை மேய்க்கவே முடியலைங்க. ஆனால் உண்மையாலுமே எப்படித்தான் அங்கே இங்கேயும் எதை நான் என்ன தான் பண்ணி ஆட்டை காப்பாற்றிட்டு இருக்கேன்னு எனக்கே புரிய மாட்டேங்குதுங்க. குளம் இருந்தால் ஏகப்பட்ட புல்லு எல்லாமே இப்போ அரும்புல்லு அது இதுன்னு கிடக்கு. கொண்டு போய் நல்லா மேய்ச்சிட்டு வயிறு நம்ப எந்த பிரச்சனையும் இல்லாத இருந்தது எங்களுக்கு. இப்போ இந்த அத்திக்கடவு தண்ணி வந்ததுக்கப்புறம் குட்டை நிறைஞ்சுதா. இப்போ 2 மழை ஒரு நாள் வெடி வரையில் 8:30 மணிக்கு பிடிச்சி 5:30 மணி வரையிலும் பேஞ்சு அந்த மழையிலங்க அப்படியே எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தண்ணி வந்துட மாட்டேங்குது. அவ்வளோ தண்ணி நின்றுட்டு இருக்குதுங்க கோயில் வரைக்கும்.
ம் ம்.
இன்னுமே அந்த தண்ணி அப்படியே தான் நிற்கிது.
தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, ஆனால் தீனு தான் இல்லைங்க.
தீனு இல்லைங்க, தண்ணிக்கு வேணா பஞ்சம் இல்லைங்க, தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க.
தண்ணி வேணா இருக்குது. ம் ம்
ஆனால் தீனுக்கு தான் எங்களுக்கு நீ காடு உழவு ஓட்டிட்டாங்க. அந்த ஒரு துளி துளி காட்டுக்குள்ள அந்த மழைக்கு கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருக்குதுங்க. அதைத்தான் கொறிச்சிட்டு அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்குது.
ம்
நீ அதையும் குறும்பையாட்டுக்காரரும் மேய்ச்சி போட்டாங்க. நீ உழவு ஓட்டிட்டாங்கன்னா அவ்வளோதானுங்க. எங்கே மேய்க்கிறேன்னு எனக்கே என்னடா பண்ணுறதுன்ட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு முறையாக இருக்குது. இந்த வாழைப்பூவு, இந்த மாதிரி வாழை இலை, அந்த மாதிரி எங்காவது அலிகாட்டுலலாம் இருக்குதுங்களா, வாழை உடஞ்ச இலை அதையெல்லாம் அறுத்துட்டு அறுத்துட்டு வந்து கட்டிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்போ வந்து இந்த பூவை உரிச்சு வச்சிருக்கிறேன். இன்னைக்கு போய் குளிச்சுட்டு ரெடி ஆகணுங்க நண்பர்களே. இன்னும்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அவங்க ஊருக்கு உங்கள் குழந்தைங்களாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்களா லீவுக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
எல்லா குழந்தைகளுக்கும் லீவு இன்னையிலேருந்து லீவு தொடங்கியாச்சு.
ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு அப்புறம் போய் கூட்டிகிட்டு வந்துடுவானுங்க. அவங்களும் வேலைக்கு போவாங்க. அப்புறம் வெயிலில் அங்கே போனால் வெயிலில் சரியான ஆட்டம் போடுவாங்க.
அங்கே மல்காட்டிலலாம் பட்டையான வெயிலுங்க.
அதனால ம். இங்கேயே இந்த வெயில், அங்கே எப்போ பாரு இந்த ஃபோனு எடுக்க எடுக்க கட் ஆயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம போய் என்ன ஃபோன் ப்ராப்ளமாகவே இருக்குது உனக்கு. இதோட 5-6 ஃபோன் மாற்றியாச்சு.
ம் ம்.
எத்தனை ஃபோனைத்தான் மாற்றுறது?
ஸ்டோரேஜ் பயங்கரமாக ஆகுதுல்ல, அதனால இந்த பிரச்சனை நடக்குது.
அதனாலயாட்டுக்கு.
ம் ம்.
அப்புறம் எல்லாம் வெயில் காலமாகவும் இருக்குது சிஸ்டர்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று செஞ்ச குழம்பு இருக்குது. தயிர் இப்போ தாளித்து புளி ரசம் தான் வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வெயிலுக்கு தயிரே தாளித்து சாப்பிட்டுக்கலாம்.
தயிர் ஊற்றி சாப்பிட்டுல கம்மஞ்சோறு ஒரே நாளில் க்ளோஸ்.
அந்த குழம்பு அப்படியே இருக்குது. அப்புறம்
இந்த ஒரே நாளில் தீந்தாச்சு.
கமெண்டில் கறியே எடுக்கிறதில்ல நீங்கள் அப்படிங்கிறீங்க. நான் பெரியம்மா வீட்டுக்கு போனாலும் எடுத்துகிட்டு போவேன், இளவரசி வீட்டுக்கு போனாலும் ஒவ்வொரு டைம் எடுத்துகிட்டு போவேன். எல்லா டைமுன்னு சொல்ல முடியாது, எடுத்துகிட்டு போவேன். இங்கே முக்கால்வாசி நான் எடுப்பேன். வரவங்களுக்கெல்லாம் செஞ்சு போட்டுக்கிறேன். ஆனால் என்னை வந்து கறி அங்கே போனால் சாப்பிட்டுக்கிறேன், இங்கே செஞ்சு போடாமல் பருப்பு ரசத்தை ஊற்றுறீங்கிறாங்க. அந்த அன்னைக்கு எத்தனை அலைச்சல். அது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு யாராவது மட்டன் எடுத்து வந்து செய்ய முடியுமா சனிக்கிழம நாள்?
இப்படியெல்லாம் இல்லாத எப்படித்தான் பேசுறீங்க? நேரில் வந்து எங்கள் வீட்டில் என்ன ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜா இல்லை வெஜ்ஜான்னு நீங்கள்
அப்புறம் நேற்று ஒன்று சொல்லியிருந்தாங்க, அந்த காய் மத்தியானம் வீடியோ எடுக்கும்போது நீ நான் அவங்க ஆயாளுக்கு சொல்ல தெரியாதுன்ட்டு நல்லா சொல்லாதுன்ட்டு நீ சொல்கிறேன்ட்டு வாங்கினில. அப்புறம் நான் கூட அங்கே கிளேர் அடிக்காது கொடுத்துரு அப்படின்னு சொன்னேன்ல. அப்போ வந்து நீ மூஞ்சி சிடு சிடுன்னு வச்சுட்டு இருந்தியாம்மா, தூக்கி வீசினியாம்மா மரியாதை இல்லாமல்.
ஐயோ, இது என்ன வம்பா இருக்குது. நான் எங்கே மரியாதை இல்லாத அந்த காய் பேரே தெரியலன்னு சொன்னாங்க.
இப்படி இப்படி போட்டதெல்லாம் ஒரு தப்புங்களா? அதுவும் இல்லாமல்
இந்தாங்க அப்படின்னு தானே வீசின. அவங்க அவங்க உட்காந்துருக்கிற இடத்துக்கு வீசி விட்டா தானே அவங்க எடுப்பாங்க.
ம் அப்புறம் அதுவும் இல்லாமல் வெயிலில் போய் ஆட்டுக்கு அப்போ தான் தீனி கொண்டு வந்தனால ஃபேஸ் அப்படி தெரியறதுக்கு நீங்களே தப்பாக நினச்சிக்க, அவங்கெல்லாம் சிரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறீங்க.
நாங்களாம் ஒன்றுமே சொல்லலையே.
நாங்களாம்
அவங்க சரி காய் பேர் தெரியாதனால சரி கொண்டா நான் சொல்லலான்ட்டு எடுத்தேன். நானும் அலைஞ்சிட்டுங்க.
அவங்களுக்கு காய் பேர் உண்மையாலுமே தெரியலிங்க. காய் பேர் தெரியாமல் சும்மா பறிச்சுட்டு தான் வந்தாங்களே தவிர பேர் தெரியல. அந்த மரத்து பூவெல்லாம் பேர் தெரியல.
மஞ்சப்பூ பூக்கும் மஞ்சப்பூ பூக்குன்னு காட்டி நாங்கள் இருந்துட்டு ஒரு வேளை அந்த பெரியவாதனாராமரம் இருக்குங்களா அதை என்னமோன்னு நினச்சேன்.
ம்
அப்புறம் பார்த்தா காயை வச்சு தான் நானே கண்டுபிடிச்சேன். பைக்கிலிருந்து காய் எடுத்தாங்களா, இது கொன்றை காய் கொன்றை மரம்னு சொல்லி அப்புறம் நான் தான் சொன்னேன்.
ம் ம்
அதுக்கெல்லாம் நீ இப்போ இதில் வீடியோவில் பார்த்துட்டெல்லாம் ஒருத்தர் வந்து கெஸ் பண்ணவே முடியாது, இவங்க இப்படித்தான் அப்படித்தான்னு.
ம் ம் நாங்களாம் ஒத்துமையாக தான் இருப்போங்க. அவங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையா, நாங்களாம் அவங்களெல்லாம் எப்போவுமே வந்தாங்கன்னா உபசரித்து நல்லா மரியாதை கொடுப்போம். வந்து எத்தனை நாள் வேணால் இருப்பாங்க.
நாங்கெல்லாம் போனால், நானெல்லாம் போனால் நான் தான் சமைச்சு சாப்பிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் உங்களுக்கெல்லாம் வந்து தெரியாமையே வந்து பேசுகிறேன்.
நான் நோம்பிக்கு போயிட்டுங்க, நானாக காப்பி போட்டு கொடுத்துட்டு நானாக சமைச்சு சாப்பிட்டு வந்திருக்கிறேன்.
நீங்கள் தெரியாமையே பேசுகிறீங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை பற்றி தெரியாமல்.
நான் வந்து ஓய்வு இல்லாத அலைஞ்சு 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 எனக்கு மூஞ்சி அப்படித்தான் இருக்குது.
ம் ம்
சரி நான் போய் சாமி குளிக்கிறேன்.
ம் சரி. இந்த ஒரு குருவி வாரு உட்காந்து ஓடிச்சுடா ஓடிச்சா, வீடியோ எடுத்தோன்னே ஓடிச்சு. இந்த மரத்தில் உட்காந்து கொய் கொய்ன்னு கத்திக்கிட்டே இருக்குது.
அந்த பூவை பொறிக்கி அந்த பூவில் தேன் இருக்குன்ட்டு வரும்.
இங்கே ஒரு கூடு இருந்துச்சு காணோம், அது இருக்குது இல்லையா?
இருக்குமே. அது அது போட்டு பொழுதுனைக்கும் போய் சுகாசு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அதுக்குள்ளே இது பண்ணிட்டு இருந்தா அப்புறம் அது பயந்துட்டு ஓடிடும்.
காணோம்.
என்ன பொம்பளையோ.
இங்கே பாருங்க, இதை சொருகி வச்சிருக்கிறாங்க இந்த கவுத்தை. நானே பயந்துட்டு இதை பார்த்தா என்னமோ மாதிரி தெரியுது.